என் சொல்லும் செயலும் எண்ணமும் புனிதம் பெறுக, ஓம் ஈஸ்வரா குருதேவான்னு தியானம் பண்ணுங்க. என் சொல்லும் செயலும் எண்ணமும் புனிதம் பெறுக. ரொம்ப முக்கியமான பாருங்க அந்த எண்ணம் தான். அதை அடிக்கொருக்கா சொல்லுவோம் நாங்க. அப்ப எல்லா விதமான நல்ல எண்ணங்கள் நம்மளுடைய தவறான வாழ்வியலை அழிச்சுக்கிட்டே வருது. வந்தது நம்ம உடம்புல வாழ்றதுக்குள்ள சூழ்நிலை இல்லாம செத்து போயிடும். நம்ம உடம்பும் கெட்ட எண்ணங்களோட இருந்தால் அந்த கார்பன் டை ஆக்சைடு அந்த கிருமிகள் வளர்றதுக்குள்ள சூழ்நிலை உண்டாக்கி விடுது. உலகத்தில் உள்ள அத்தனை பேர் உடம்புலையும் இந்த 4 வருஷத்துக்கு முன்னாடி உற்பத்தி பண்ணப்பட்ட கரோனா கிருமி இருக்கு. கிருமிகளை வாழ விடாம பண்ணிருங்கிறதுனால உலகத்தில் உள்ள அத்தனை மனிதன் உடம்புலையும் அத்தனை கிருமியும் இருக்குங்கிறத நீங்க அதுகளுக்கு வளரக்கூடிய வாய்ப்பை கொடுத்துட்டீங்கன்னா, ஒரு செடி ஒரு விதையை போட்டிருக்கோம், முளைக்கவே இல்லை, எப்ப அது தண்ணி கிடைக்குதோ வளர்றது மாதிரி அந்த மண்ணீரல் உயிரோட வாழ்ற வரைக்கும் வெள்ளையணு உற்பத்தி இருந்துகிட்டே இருக்கும். அது எந்த கிருமி வந்தாலும் போராடி ஜெயிக்கும். வெள்ளையணு உற்பத்தி இல்லைன்னா ஆஸ்துமா இருக்கு, சளி பிடிக்குது, டெங்கு வருது, எல்லாம் வருது. கரோனா கிருமி எல்லார் உடம்புலயும் வந்து எல்லாருக்கும் ஏன் கரோனா வரலைன்னா அவங்களுக்கு எல்லாம் எதிர்ப்பாற்றல் டிஃபென்ஸ் மெக்கானிசம் நல்லா இருந்துச்சு. அந்த டிஃபென்ஸ் மெக்கானிசம்ங்கிறதை பிராணவாயு மண்ணீரலை பலமா வச்சுக்கிறது தான், வேற ஒண்ணுமே கிடையாது. என் சொல்லும் செயலும் எண்ணமும் புனிதம் பெறுக, ஓம் ஈஸ்வரா குருதேவான்னு தியானம் பண்ணுங்க. என் சொல்லும் செயலும் எண்ணமும் புனிதம் பெறுக. ரொம்ப முக்கியமான பாருங்க அந்த எண்ணம் தான். சொல்லும் செயலும் புனிதம் பெறதை விட என்ன புனிதம் பெற்றா தான் அது பெர்மனண்டா இருக்கு. அத அடிக்கொருக்கா சொல்லுவோம் நாங்க. அப்ப எல்லா விதமான நல்ல எண்ணங்கள் நம்மளுடைய தவறான வாழ்வியலை அழிச்சுக்கிட்டே வருது. அதனால பைய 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 மாத்திக்கிட்டு வாங்க. எந்த வயசுல இருந்தாலும் இது வரைக்கும் நாம் செஞ்ச பாவத்தை எல்லாம் இனிமேல் புனித படையில அழிச்சிடணுங்கிறதுக்காகத்தான் திருக்குறள்ல அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின்னு முடிச்சிட்டார். அல்லவைங்கிறது கெட்டது, தேஞ்சு போய் ஆரோக்கியம் பெருகும். நீங்க மருந்து சாப்பிட்டா, ஹோமியோ மருந்து சாப்பிட்டா, கோயிலுக்கு விளக்கேத்துனா, 4 பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சா போகும்னு சொல்லல. இன்னைக்கு நல்லதை பேசி உடனே அழிய ஆரம்பிச்சிரும்ட்டார். அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லி.
அது அந்த சொல்லும் செயலும்ன்றது நிகழ்காலத்துல செய்யறது, எண்ணங்கள்ன்றது கடந்த காலத்துல உள்ளது.
ஆமா
அது ரெண்டுமே வந்து சரி பண்ண வேண்டி இருக்கு.
ஆமா ஆமா
அப்ப ஓகே, வியாதிகளுக்கு அடிப்படை எண்ணங்கள்னு ரொம்ப அழகா சொல்றீங்க.
ஆமா.
இந்த கான்சியஸ்னஸ் ஹீல்ஸ்னு ஒரு புக்கு கூட இருக்கு. ஒரு கான்சியஸ்னஸ் ஹீல்ஸ் அப்படின்னு ஒரு புக்கு. ஹீல்ஸ்னா சரிப்படுத்துறது இல்லையா?
ஆமா.
அதுல வந்து அது இந்த புத்தகத்திலயும் அப்படிதான் இருக்கு. இப்ப நம்ம இதுல ஒரு பதிவு கூட வந்திருந்தது. நம்ம உடல் வந்து எப்பவுமே ஆரோக்கியமா தான் இருக்கு. உடலுக்கு வந்து வியாதிங்கிறதே கிடையாது. உடல் எப்பவுமே ஆரோக்கியத்துல தான் இருக்கு.
இல்ல இல்ல.
ஆனா அது குடுக்கறதே நம்ம தான் வந்து அந்த ஆரோக்கியத்தை கெடுக்கிறோம் அப்படின்னு. அப்ப நம்ம முதல்ல பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது, குழந்தைகளுக்கு வந்து உண்மையான ஆரோக்கியம் எங்க இருக்கு, அத நம்ம சொல்லி கொடுத்துட்டோம்னா அவங்க வந்து வாழ்நாள் ஃபுல்லா அந்த ஆரோக்கியத்தை அவங்க தக்க வச்சுக்க முடியும்.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப ஒருத்தர் ஒருத்தர் தும்முனா இருமுனா பரவுதுன்றாங்கல்ல சார். அப்ப அது கூட அந்த ஆரோக்கியம் வந்து ஒருத்தருக்கு பக்கத்துல வியாதி வந்துடுது குழந்தைகளுக்கு பள்ளிக்கு போகும்போது, அவங்களுக்குள்ள வியாதி வந்து பக்கத்து குழந்தைக்கும் வந்துடுது இல்லையா? அது வியாதி தானே பரவுதா, இல்ல அது வந்து எப்படி எண்ணங்களா இருக்கும்?
அதாவது உலகத்துல எல்லா கிருமியும் எல்லார் உடம்புக்கும் வரும். ஒரு ஆள் தும்முனாருன்னா, அல்லது ஒரு ஆளுக்கு ஸ்கின் டிசீஸ் இருந்தால், ஒரு ஆளுக்கு மஞ்சக்காமாலை இருந்தால், அந்த மஞ்சக்காமாலை கிருமி நமக்குள்ள வரத்தான் செய்யும். அந்த கிருமி நம்ம ரத்தத்துல வாழ்றதுக்கு பல பங்கு பெருகிறதுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கணும்னா நம்ம ரத்தத்துல ஆக்சிஜன் இருக்கணும். ஒரு ஸ்கூல்ல 30 புள்ள உட்கார்ந்து இருக்குன்னா அந்த ஒரு குழந்தையோட வியாதி 30 பிள்ளைக்கு போகும். சித்த வைத்தியத்துப்படி உலகத்துல உள்ள அத்தனை கிருமிகளும் எல்லார் உடம்புலையும் இன்னமும் இருக்கு, பெர்மனண்டா இருக்கு. சின்ன முட்டை வடிவத்துல அல்லது குஞ்சு வடிவத்துல அது பெருசாகி வளர்ந்து பலதை உற்பத்தி பண்ணி நம்மளை அந்த கிருமி ஆட்கொள்ளாம இருக்கணும்னா நமக்குள்ள ஓடுற ரத்தம் ஆக்சிஜனோட ஓடுனா அந்த ரத்தத்துல இந்த கிருமிகளுக்கு வளர்ச்சிக்கு வாய்ப்பு இல்லை. கார்பன் டை ஆக்சைடோட இருந்தா அந்த கார்பன் டை ஆக்சைடோட சேர்ந்த ரத்தம் சாக்கடை தண்ணி மாதிரி, சாக்கடையில கிருமிகள் வளர்ற மாதிரி நம்ம உடம்புல வளர்ந்து நம்மளுக்கு மஞ்சக்காமலை கொண்டு வருது. ஒரு புள்ள தும்முனதுனால நமக்குள்ள வர்றது வரத்தான் செய்யும். வந்தது நம்ம உடம்புல வாழ்றதுக்குள்ள சூழ்நிலை இல்லாம செத்து போயிடும். நம்ம உடம்பும் கெட்ட எண்ணங்களோட இருந்தால் அந்த கார்பன் டை ஆக்சைடு அந்த கிருமிகள் வளர்றதுக்குள்ள சூழ்நிலையை உண்டாக்கி விடுது. உலகத்தில் உள்ள அத்தனை பேர் உடம்புலையும் இந்த 4 வருஷத்துக்கு முன்னாடி உற்பத்தி பண்ண கரோனா கிருமி இருக்கு, இன்னமும் இருக்கு. நம்ம பிறக்க போற பிள்ளைக்கு நம்மகிட்ட இருந்து இருக்கும். அந்த கிருமிகள் நம்ம உடம்புல வளராம இருக்கிறதுக்கு ரத்தத்துல எப்பவும் ஆக்சிஜன் நிறைஞ்சிருக்கணும். எந்த கெட்ட எண்ணமும் இல்லாம இருந்தா தான். உள்ள போன ஆக்சிஜன் எண்ணத்திலே சாடிச்சா ரத்தம் போனா கார்பன் டை ஆக்சைடு இருந்த ரத்தம் மூதேவி, கார்பன் டை ஆக்சைடு நிறைந்த ரத்தம் மூதேவி, மூதேவி எல்லா வியாதியும் கொண்டு வரும். ஆக்சிஜன் நிறைந்த ரத்தம் சீதேவி, சீதேவி எல்லா கிருமியும் வளர விடாம ஆக்கி நம்மள ஆரோக்கியமா வச்சிருக்கோம். இவ்வளவுதான்.
எண்ணங்கள் தான் கடைசி பயன். எல்லார் உடம்புலையும் எல்லா வியாதி கிருமியும் இருக்கு, நீங்க கவலையப்பட வேணாம். அது தலையை தூக்க விடாம நம்ம வாழணும்னா பிராணவாயுவை கொடுத்து வச்சிருக்கணும், அவ்வளவுதான். எங்க சாமியார் சொன்னாரே, தியானத்துக்கு வெற்றிக்கு இதுதான் சொல்லியிருக்காரு. எல்லார் உடம்புலையும் எல்லா வியாதி, ஒரு தேள் கடிச்சிருச்சுன்னா தேள் விஷம் கடைசி வரைக்கும் இருக்கு. ஆனால் அந்த தேள் விஷம் டாமினேட் பண்ணாம நம்ம டெய்லி தியானம் பண்ணி அதை அமைக்கி வச்சுக்கிட்டே இருக்கணும். வேலை பார்க்குறோம் பிராண நஷ்டம், கோவப்படுறோம் பிராண நஷ்டம், பேராசைப்படுறோம் பிராண நஷ்டம். எதுவுமே இல்லாம வாழவும் மனிதனுக்கு தெரியாது. ஆனால் 2 மணி நேரம் தியானம் பண்ணீங்கன்னா அந்த தியானத்தினால ஏற்பட்ட ஆக்சிஜன் நிறைஞ்ச உடம்பு இந்த கிருமிகளை வாழ விடாம பண்ணிருங்கிறதுனால உலகத்தில் உள்ள அத்தனை மனிதன் உடம்புலையும் அத்தனை கிருமியும் இருக்குங்கிறத நீங்க இது பண்ண வேணாம். அதுகளுக்கு வளரக்கூடிய வாய்ப்பை கொடுத்துட்டீங்கன்னா, ஒரு செடி ஒரு விதையை போட்டிருக்கோம், முளைக்கவே இல்லை. எப்ப அது தண்ணி கிடைக்குதோ வளருற மாதிரி, எப்ப அதுக்கு கார்பன் டை ஆக்சைடு கிடந்து சாக்கடை ஆகுதோ வளர்ந்துருது. எல்லார் உடம்புலையும் இனிமேல் நம்ம தீபாவளிக்கு கொண்டு கூடிய நரகாசுரன்கிற அரக்கன், நரகாசுரன்கிற அரக்கன் இல்ல, இந்த கொரோனா மாதிரி ஒரு கிருமி, அந்த நேரத்துல உற்பத்தியான கிருமி. அதே மாதிரி ஒவ்வொரு பகாசுரன்கிறது ஒரு கிருமி, சூரபத்மன்கிறது ஒரு கிருமி. அந்த கிருமியை அழிக்கணுங்கிறது தான் அந்த முருகப்பெருமானுடைய ஆற்றல்ங்கிறதெல்லாம் ஒரு சயின்ஸ். அரக்கன்னா ஒன்னா ஒரு 5000 அடி உயரம் உள்ளவன் இல்லை, அவன் பல பங்கு நம்மகிட்ட பெருக்கிட்டானா நம்மளை அமைக்கிடுவாங்கிறதுக்காக தான் அது சொல்றது. அவனுடைய குணாதிசயம் என்னமோ அந்த குணாதிசயத்தை நம்ம பெற்றுருவோம். ஒரு கந்தசஷ்டி கவத்துல பாடுறோம்ல, பெண்களை தொடும் பிரம்மராஷ்டிரர். பிரம்மராஷ்டிரங்கிறது ஒரு இந்த கிருமி, ஒரு பால் உணர்வு உண்டாக்கக்கூடிய கிருமி. அந்த கிருமி எல்லார் உடம்புலையும் இருக்கும். அது டாமினேட் பண்ணிட்டா நம்ம உமனைசர் ஆயிரும். அந்த கிருமி அது பாட்டுக்கு இருந்துட்டு போதுன்னு விட்டுறணும். ஒவ்வொரு உணர்வுகளும் ஒரு கிருமி, அது எல்லாத்தையும் இருக்கு. நம்ம எல்லாருடையும் தான் பழகி ஆகணும். நல்லவனும் வருவான், கெட்டவனும் வருவான், பொறாமக்காரனும் வருவான், எதிர்மறை எண்ணங்களோடையும் வருவான். அவனால் அந்த உணர்வுகள் நமக்குள்ள வரும். அந்த உணர்வு டாமினேட் பண்ணாம அப்படியே அழிக்கக்கூடிய ஆற்றல் நம்ம உடம்புல உள்ள பிராணவாயுவை தவிர வேற எதுக்கும் கிடையாது. அதனால நீங்க கேட்ட கேள்வி நல்லதுதான். உணர்வு தான் கடைசி வியாதி.
ஓகே சார், ரொம்ப அருமையா இருந்தது. இப்ப இத கேட்டதுல எல்லாருக்கும் எப்படிப்பட்ட புரிதல் இருந்திருக்குன்னு தெரியணும். அதனால இதுல சார் இப்ப கேட்டிருக்காங்க, இவ்வளவு அழகா பதில் சொல்லியிருக்காங்க. இதுல மீண்டும் ஏதாவது சந்தேகம் இருந்தா யாரும் கேள்வி பதில் செஷனுக்கு.
கேளுங்க கேளுங்க.
அப்ப அததான் இம்யூனிட்டின்னு சொல்றோம் போல இருக்கு. இம்யூனிட்டின்னு
இம்யூனிட்டின்னு சொல்றது நம்ம ரத்தத்துல ஆக்சிஜன் நல்லா இருக்க வரைக்கும் நம்ம மண்ணீரல் மிக முக்கியமான பல உறுப்புகள், ஈரல்னு 3 சொல்லியிருக்கோம். நுரையீரல், ஈரல், மண்ணீரல். அந்த மண்ணீரல் நம்மளுடைய வெள்ளை அணு உற்பத்தியை ரெகுலேட் பண்ணக்கூடியது. உற்பத்தி பண்றது இல்ல, ரெகுலேட் பண்றது. அந்த மண்ணீரல் உயிரோட வாழ்ற வரைக்கும் வெள்ளை அணு உற்பத்தி இருந்துகிட்டே இருக்கும். அது எந்த கிருமி வந்தாலும் போராடி ஜெயிக்கும். வெள்ளை அணு உற்பத்தி இல்லைன்னா ஆஸ்துமா இருக்கு, சளி பிடிக்குது, டெங்கு வருது, எல்லாம் வருது. கரோனா கிருமி எல்லார் உடம்புலயும் இருந்து எல்லாருக்கும் ஏன் கரோனா வரலைன்னா அவங்களுக்கு எல்லாம் எதிர்பார்த்தல் டிஃபென்ஸ் மெக்கானிசம் நல்லா இருந்துச்சு. அந்த டிஃபென்ஸ் மெக்கானிசம்ங்கிறதை பிராணவாயு மண்ணீரலை பலமா வச்சுக்கிறது தான், வேற ஒண்ணுமே கிடையாது. மண்ணீரல் உயிரோடு முழு பலத்தோடு டெய்லி வேலை பார்க்கும். அந்த மண்ணீரல் தான் வெள்ளை அணுவை ரெகுலேட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடியது. வெள்ளை அணு நம்ம உடம்புல தேவையான அளவுக்கு இருக்க வரைக்கும் நம்மளை டிஃபென்ஸ் மெக்கானிசம்ங்கிற போர் வீரர்கள் ரெடியா இருக்காங்க. எது வந்தாலும் கொன்னுட்டு அந்த கொன்னதை வெளியேற்றிட்டு மறுபடியும் நம்ம புது டிஃபென்ஸ் மெக்கானிசத்தை உற்பத்தி பண்ணிக்கணும். அதுக்கு பிராணவாயு தான் வேணுமே ஒழிய எந்த மருந்தும் வேண்டாம்.
ஓகே சார், அருமையா சொல்லியிருக்காங்க.
ஐயா வணக்கம் ஐயா. அம்மா வணக்கம் அம்மா.
வணக்கம் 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 சொல்லுங்க.
ரொம்ப நல்லா இருந்ததுங்க ஐயா உங்களோட ஸ்பீச். எதிர்மறை எண்ணங்கள் தான் வந்து நம்மளோட நோய்க்கே காரணம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நன்றிங்க ஐயா.
அப்ப எப்பவும் நல்ல எண்ணங்களையே விதைச்சுக்கிட்டே வரணும், தானா போயிடும்.
இன்னொரு
இதுக்கு ஒரு குரு வேணுங்கிறது, குரு வேணாம்னு சொல்லல, குருவே நம்ம இதயம் தான். நம்ம இதயத்துல உண்டாகிற எண்ணங்கள் தான். அதை நல்ல எண்ணமா பண்ணிக்கிட்டே இருந்தாலே நல்ல குருவா வந்துடுறாரு, அவ்வளவுதான். சொல்லுங்க.
இப்போ கண்ணுல வந்து பொறை வருது இல்லைங்க ஐயா, கண்ணு கேட்ராக்ட்.
ஆமா.
அது வந்து சரி பண்ண முடியுமா நம்ம மலர் மருத்துவத்துல?
இல்ல நீங்க, நான் ஒவ்வொரு மீட்டிங்ல என்ன சொல்றேன்னா, உடல் வியாதிக்கு நீங்க மருந்தை தேடி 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 அலைஞ்சு இல்ல, அந்த கண்ணுல உள்ள லென்ஸு பிராணவாயு கிடைக்காம டாக்ஸிக் லிக்விடா உட்கார்ந்து கொஞ்சம் கொஞ்சமா செத்துக்கிட்டே போறதுதான் அது. அப்ப அந்த இடத்துக்கு கண்ணுக்கு ஆக்சிஜன் போகணும்னா சுவாசிச்ச காற்றை எந்த கெட்ட எண்ணங்களுக்கு விரயம் பண்ணிக்கிட்டு இருக்கோமோ அதனாலதான் அது பாதிக்கப்படுது. ஒண்ணு. ரெண்டாவது, கண்ணுல உள்ள புரைங்கிறது கண்ணுல இல்ல, கேல் பிளாடர் தன்னுடைய லிவரும் கேல் பிளாடரும் வெள்ளை மொழி மாதிரி லிவரும் கருப்பு மொழி மாதிரி கேல் பிளாடரும் இருக்கு. அந்த கேல் பிளாடர் தன்னுடைய ரத்தம் கிடைக்காம அது கெட்டு போக போக அது கருப்பு புள்ளி போயிருது. நம்ம போய் கண்ணுக்கு வைத்தியம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். லிவர் கெட்டு போச்சு. லிவர் கெட்டு போறதுக்கு லிவருக்கு நம்ம பிராணவாயு கொடுக்கல, அவ்வளவுதான். அப்ப அதுக்கு மூலிகைன்னு தேடினோம்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி கீரையை ரெகுலரா சேர்த்தீங்கன்னா கட்டாயமா இதை அவாய்ட் பண்ணலாம்.
ம்.
ஆனா அதே அப்படியே முழுமையா நம்ப வேணாம். வெள்ளை கரிசலாங்கண்ணி உள்ள போனா கூட அதை செமிக்கிறதுக்கு ரத்தத்துல பிராணவாயு இருந்தா தானே.
ம்.
இப்ப எத்தனையோ புது புது மருந்துகளை சாப்பிடுறோம், புது புது சத்துணவுன்னு சத்து மாத்திரைன்னு சாப்பிடுறோம்.
ம். ம்.
ஆனா ஒரு பேர்ச்சம்பழத்துல சாப்பிட்டு எடுக்காத இரும்ப ஒரு சத்து மாத்திரையை சாப்பிட்டு எடுக்க போறோமா?
ம்.
எப்ப பேர்ச்சம்பழத்துல எடுக்கலையோ எந்த மாத்திரையும் எடுக்க போறது இல்லை. ஏன்னா நீங்க சுவாசிக்கிற காற்றுல ஆக்சிஜன் உடம்புல ரத்தத்துல இருந்தா தான்
ம். ம்.
நீங்க சாப்பிட்ட உணவுக்கு வேணுங்கிற வளர்சிதை மாற்றங்களை அவ்வளவும் அதுதான் பண்ண முடியும்.
ம்.
அது இல்லைன்னா கார்பன் டை ஆக்சைடா இருக்கிற ரத்தம் அமிலத்தன்மையான ரத்தமா இருக்கும்.
ம். ம்.
அது அந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணில என்ன மினரல் இருக்கோ, ஒரு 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 தங்கம்னு வச்சுக்கிறோம் அல்லது வெள்ளின்னு வச்சுக்கிறோம், அந்த மினரலை நியூட்ரலைஸ் பண்ணி அடிச்சு நம்ம உடம்புல இல்லாம ஆக்கிக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
அதனால மஞ்சள் கரிசலாங்கண்ணி சாப்பிட்டா கண்ணு வந்துரும் நம்பாதிய.
ம். ம்.
அதை செமிக்கக்கூடிய ஆற்றல் இந்த உடம்புல இருக்கணும். அது நல்ல எண்ணங்களை தவிர வேற எதுக்கும் கிடையாது.
ம். ம்ஹ்ம். நன்றிங்க ஐயா.
அதனால போக
ரொம்ப நன்றிங்க ஐயா. நல்லா சொன்னீங்க. இப்ப வந்து பித்தப்பையும், கல்லீரலையும் சரி பண்றதுக்கு உண்டான உணவு முறைகள் பிளஸ் நல்ல எண்ணங்கள் இருந்தா போதும் அப்படின்றீங்க.
ஆமா ஆமா.
நன்றிங்க ஐயா. ம்.
நீங்க நம்ம ரேக்கி பட்டி பண்ணா ரெண்டு கண்ணையும் இந்த கையை அப்படி வச்சுக்கிட்டால் அது ஒரு 2 நிமிஷம் வச்சுக்கலாம் இல்ல, டெய்லி ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் வச்சுக்கிட்டு இருந்து வச்சுக்கிட்டு கண்ணை வச்சுக்கிட்டு இந்த கை வழியா அந்த கண்ணுக்கு அந்த சக்தி போதுங்கிற உணர்வு இல்லாம எவ்வளவு நேரம் வச்சிருக்கிறது, தோசை கருகிருமே, பால் பொங்கிருமே, சமைக்கணுமே நினைச்சுக்கிட்டு இருந்தா உங்க உணர்வு பூரா அங்க இருக்கு, இந்த கண்ணுல இல்ல.
நன்றிங்க ஐயா. மிக்க நன்றி. அம்மா நன்றிங்க அம்மா. ஆ. ம். ம். அ.
கண்ணுக்கு சக்தி போறதுல இல்ல. நல்லா புரிஞ்சுக்கங்க.
ஆ.
நான் கையை வைக்க சொன்னேன்னு வச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறதுல இல்ல.
ம். ஆ.
என் உடம்பு இங்க இருக்கலாம், என் உணர்வு இங்க இருந்தா தான் நான் இருக்கேன். புரியுதா?
ம். சரிங்க.
நான் கோயில்ல உட்கார்ந்துகிட்டு வீட்டை பூட்டலையே, வீட்டை சரியா பூட்டினமான்னு கவனிக்கலையே நினைச்சுக்கிட்டு இருந்தா நான் கோயிலுக்கே போயிருக்க வேண்டாம். என் உடம்பு கோயிலுக்கு போய் பிரயோஜனம் இல்லை.
ம். ஆ.
என்னுடைய உணர்வு அங்க போகணும், என் உயிர் அங்க போகணும்.
ம்.
என் உயிரை வீட்டுல வச்சுக்கிட்டு
ம்.
நான் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வரேன்னா இது ஒரு நீங்க ஐயப்பன் கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு அங்க வரைக்கும் போயிட்டு 10 நாள் ஆச்சு, வியாபாரத்தை அந்த பையன் கவனிச்சிருப்பானா இல்ல என்ன பண்ணிருப்பான்னு தெரியல, இன்னைக்கு வேற மழையா போச்சு, அந்த உரமெல்லாம் நிறைய வித்திருக்கலாம் அப்படின்னு அங்க உட்கார்ந்துட்டு உர வியாபாரி நினைச்சான்னு வைங்க, இவர் ஐயப்பன் கோயிலுக்கே போயிருக்க வேண்டாம்.
ம். <laughs> அ. அ.
இவர் ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு இவர் உயிர் பூரா அந்த உரமுடைய விற்கிறதுல உட்கார்ந்துருக்காரு.
ஆ, சரிங்க.
அப்ப உள்ளமும் அங்க இருக்கணும்.
ம். ம்.
அந்த மாதிரி தான்.
சரிங்க.
அதனால கையை வச்சுக்கிட்டு புள்ள படிச்சிருந்தா, புள்ள படிக்குதா, ஸ்கூலுக்கு போகுதா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த பிரயோஜனம் இல்லை. கையில இருந்து சக்தி கண்ணுக்கு போகுதுங்கிற உணர்வோட வாழணும், அப்பதான் போகும்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. நன்றிங்க ஐயா. மிக்க நன்றிங்க ஐயா.
நன்றி.
சிவகாமி மேடம் பேசுங்க.
ஐயா வணக்கங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க ஐயா.
வணக்கம். வணக்கம்.
இப்போ ஆக்சுவலா இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ஒரு சின்ன கேள்வி கேட்கணும்னு தோணுச்சுங்க ஐயா.
கேளு.
எனக்கு வந்து இப்ப யாராவது ஏதாவது சொல்லிட்டா, என்ன குறை சொல்லிட்டா என்னால அது தாங்க முடியல. திரும்ப திரும்ப நினைச்சு நினைச்சு ரொம்ப ஆழமா சின்ன வயசுல இருந்து அதே மாதிரி ஆழமா ஆகி ஆகி தியானத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. முழுசா சரியாகணும்னா ஏதாவது ஃப்ளவர் மெடிசன்ல ஏதாவது இருக்குதுங்களா?
Heather water violet.
Okay, ஓகேங்க.
Heather water violet, centaurea.
ஓகேங்க. ஓகே, ரொம்ப நன்றிங்க. ஏன்னா அதனாலயே ரொம்ப நம்ம உடல்நிலை பாதிச்சு ஓரளவுக்கு தியானத்துக்கு வந்து கூட ஃப்ரீ ஆயிடுச்சுங்க.
நன்றி.
இருந்தாலும் அது இது பண்ணா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகும் அப்படிங்கறதுனால அதை கேட்டேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குதுங்க ஐயா கிளாஸ். ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி.
ஓகேங்க ஐயா.
ராதிகா மேடம் பேசுங்க.
வணக்கம் ஐயா.
யாரும் பேச.
வணக்கம் சார். தூக்கம் வந்து நைட்டு வரமாட்டேங்குதுங்க. கரெக்டா அந்த தூக்கம் வரும்போது தான் நிறைய சிந்தனைகள், அன்னைக்கு நடந்த ஞாபகங்கள் இதெல்லாம் வருது. தூக்கம் வந்து வரமாட்டேங்குது.
சார் நீங்க மியூட்ல இருக்கீங்க, அன்மியூட் பண்ணிக்கணும். மியூட்ல போயிடுச்சு உங்க ஃபோன், மியூட்ல போயிடுச்சுங்க சார்.
சார் மியூட்ல இருக்கீங்க போல, சவுண்ட் கேட்கலையே.
அதான் சார் பேசல, சாருக்கு மியூட்ல போயிடுச்சு. நான் கொடுக்குறேங்க ஐயா, நீங்க பாருங்க. ஐயா வீடியோ கொஞ்சம் ஆன் பண்ணிக்கோங்க.
கேக்குதா?
நல்ல ஐயா.
ஐயா கேக்குதுங்களா?
கேக்குது.
பகல் நேரத்துல எல்லாம் ஒன்னும் தெரியறது இல்ல. நைட்டு தூங்கும் போது சிந்தனை அதிகமா இருக்கு. அதனால தூக்கம் வர்றது லேட் ஆகுது. அந்த தூக்கம் வரமாட்டேங்குது. அப்பதான் நிறைய சிந்தனைகள் ஓடுது.
அதான் அந்த மாதிரி சப்கான்சியஸ் மைண்ட்ல டே முழுவதும் தேவையற்ற எண்ணங்களை பதிய வச்சுக்கிட்டே இருக்க இருக்க, அடுத்த வருஷம் பிள்ளைய இன்ஜினியரிங் காலேஜுக்கு அனுப்பணுமே, இப்ப ப்ளஸ் டூக்கு ஒரு ஸ்கூலை தேடணுமே, இதை நினைச்சு இதெல்லாம் இப்ப பதிவு நாளைக்கு நடக்க போறத யோசிக்கவே வேண்டாம்.
சொல்லுங்க.
இப்ப நிகழ்காலத்துல வாழ தெரியல. ஒரு புள்ள 10வது படிக்கையிலே, எல்கேஜி படிக்கையிலே, உங்க ஸ்கூல்ல நீட் தேர்வுக்கு தயாரிப்பீங்களா? எல்கேஜி சேர்க்கையில யோசிச்சு பாருங்க. இந்த பிள்ளைக்கு படிப்பு ஞானம் இருக்கான்னு தெரியாது, ஃபர்ஸ்ட் ரேங்க் வருமான்னு தெரியாது, இன்டெலிஜென்டான்னு தெரியாது. நீட் தேர்வை போய் இன்னைக்கு யோசிச்சு என்னன்னு, 6 வயசுல அது 16 வயசுல படிக்க போற நீட் தேர்வு உங்க ஸ்கூல்ல சொல்லி கொடுப்பாங்களான்னு கேட்கிற மாதிரி, இன்னும் 10 வருஷம் அந்த ஊர்ல வேலை பார்ப்பீங்களான்னு தெரியாது, அந்த ஸ்கூல்ல விட வேற நல்ல ஸ்கூலுக்கு போவீங்களான்னு தெரியாது, அந்த ஸ்கூல்ல இந்த பையன் ஏதாவது சேட்டை பண்ணான்னு டிஸ்மிஸ் பண்ணிடுவானான்னு தெரியாது. ஆனா நீட் தேர்வை ஏன் 10 வருஷத்துக்கு அப்புறம் நடக்க போறது இன்னைக்கு கனவு. அந்த எண்ணங்கள் பூரா பதிவாக ஆக ராத்திரி பூரா அதான் ஓடும். அதனால யாரெல்லாம் இந்த நிகழ்காலத்துல இன்னைக்கு வேலை யோசிக்கிறோமோ அவங்க மாத்திரம்தான் ராத்திரி தூங்க முடியும். நாளைக்கு விசை இன்னைக்கு நினைச்சுக்கிட்டு இருந்தாலே அதை பைய பைய மாத்த பாருங்க. ஒரு மரத்தை தேடித்தான் போகணும்னு அவசியம் இல்லை. அதாவது புத்தர் காலத்துல வாழ்ந்த இன்னொரு ஞானி, சைனால வாழ்ந்தவர், லாவோட்ஸ்ன்னு பேரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, if you are worried, கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தா you are living in the past அப்படிங்கிறது.
நடந்து போன விஷயத்தை நினைச்சு நினைச்சு ஒரி பண்ணிக்கிட்டே இருக்காரு. If you are anxious, அது வேணும் இது வேணும் பேராசைப்பட்டுக்கிட்டே இருக்கீங்கன்னா நீங்க ஃபியூச்சர்ல வாழ்ந்துகிட்டு இருக்கீங்கிறார். If you are happy you are living in the present. நீங்க சந்தோஷமா இருந்தா தான் இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு நடக்க வேண்டிய விஷயத்தை இப்ப போய், நானே இங்க உட்கார்ந்து உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், உங்ககிட்ட பேசுறத நினைக்கிறதா மணி 7:30 ஆயிடுச்சு, பால்காரன் வந்துருவானேன்னு நான் யோசிச்சு என்னன்னு பால்காரன் வந்ததுக்கு அப்புறம் அதை பாத்துக்குருவோம். இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வரப்போற பால்காரனை மீட்டிங் பேசையில பால்காரன் வந்துருவான் பால்காரன் வந்துருவான் நீங்க கிட்ட கேள்வியே மனசுல பதியாது. அப்ப நான் உங்களோட பேசுறத நினைக்கிறத தவிர என் தலை சரியா இருக்கா, என் சட்டை சரியா இருக்கான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாலே வேஸ்ட்டுங்கிறேன். இப்போ உங்கள்கிட்ட பேசுறேன், பேசுறதுக்கு என்ன வேணுமோ அதான் யோசிக்கிறேன். அதுக்கு பேர் தான் நிகழ்காலத்தில் வாழ்றது. இந்த நிகழ்காலத்துல வாழ்றதுல என்ன பயன்னு சொல்லிடுறேன் கேளுங்க. நிகழ்காலத்துல வாழ ஆரம்பிச்சீங்கன்னா 20,000 வருஷம் கழிச்சு கூட வாழ்ந்துகிட்டு இருக்க போற நிகழ்காலமா இருக்கு. ஃபியூச்சர்ல வாழ்ந்துகிட்டு இருக்கீங்கன்னா இன்னைக்கு வாழாம ஃபியூச்சர் வாழ்க்கையை சீரழிச்சிட்டோம்னா அதைத்தான் என்ன புரிஞ்சுக்கல. நிகழ்காலத்தில் வாழ்வதால் 2000 வருஷம் கழிச்சு கூட நம்ம வாழ போறோம் ஆரோக்கியமா. ஏன்னா இந்த நிமிஷத்துல சுவாசிச்ச காத்து இந்த உடம்பு ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு மாத்திரம் தான் பயன்படும். பழச நினைச்சு வரைய மாட்டீங்கன்னா உடம்பு டீக்கே ஆரம்பிச்சிருது. நாளைக்கு நடக்க போற நினைச்சீங்கன்னா உடம்பு தனக்கு கிடைக்காம ஒவ்வொரு பார்ட்டா அழுகிக்கிட்டு இருக்கு. அதுக்கு பேர் தான் புத்தர் சொன்ன நிகழ்காலத்தில் வாழுங்கள். அப்ப அதை செய்யறதை தவிர நீங்க எந்த அது மாத்துங்க. அப்படித்தான் மனிதர்களுக்கு வரும். பொண்ணு கல்யாணத்துக்கு ரெடி ஆயிடுச்சு, இவர் ஃபாரின் போனவர் என்ன வரமாட்டேங்கிறாரு, பொண்ணு கல்யாணத்துக்கு சொத்து சேர்க்கணுமே, பொண்ணுக்கு நகை வாங்கலையே, தங்க விலை ஏறிக்கிட்டு இருக்கே, அன்னைக்கு கல்யாணத்தன்னைக்கு பாத்துக்கிறோம். நீங்க ஒண்ணு இன்னைக்கு ப்ரோக்ராம் பண்ணி ஒரு 50 பவுன் சேர்த்துட்டா மாத்திரம் வர்றவன் 800 பவுன் கேட்டான்னா என்ன பண்ணுவீங்க? அப்ப நீங்க நிகழ்காலத்துல வாழ்ந்தா நடக்கிறதெல்லாம் அந்தந்த நேரத்துல அது பாட்டுக்கு நடக்கும். உங்க கண்ட்ரோல்ல ஒண்ணுமே இல்லைன்னு யாரும் புரிஞ்சுக்கல. நம்ம நிகழ்காலத்துல வாழ்றது மாத்திரம்தான் நம்ம கண்ட்ரோல்ல, மித்த எல்லாம் ரிமோட்ல தானா நடக்கும். நீ அதை நினைச்சு கண்டதை நினைச்சு நினைச்சு அது தூங்கையில இது அவ்வளவு ஓடிக்கிட்டு சினிமா ஓடுற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன நினைக்கிறீன்னு எனக்கு தெரியாது. இப்ப தோசை சொல்றோம்னா தோசையே நினைங்க, தோசைக்கல்ல நினைங்க, அடுப்பு பத்த வச்சிருக்கான்னு பாருங்க. அதை விட்டுட்டு ஸ்கூலுக்கு நேரம் ஆச்சு, இன்னொரு தோசைக்கல் இருந்தா நல்லா இருக்கும், அந்த தலை வளர்க்குற வேலை கறி நேற்றும் வரல இன்னைக்கு வரல, இப்படி யோசிச்சு யோசிச்சுக்கிட்டே இப்ப என்ன நடக்க போகுது? இப்ப ஒரு தோசைகள் தான் இருக்கு, ஒண்ணுல ரெண்டை ஊத்தி கொடுக்குறோம், அவ்வளவுதான். புரியுதா? அந்த வாழ்க்கையை வாழ தெரியல நமக்கு. ஆசைகளோட மனசை புதைச்சு வச்சுவிட்டு அந்த ஆசைகளுக்காக பிராணவை சாகடிச்சுட்டு ஆசையும் நிறைவேறது இல்லை, பிராணமும் உயிரோட வாழ வர்றது இல்லை. ராத்திரி தூங்குறதுங்கிறது ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு நடந்த அவ்வளவு பாதிப்புகளையும் வளர்ச்சிதை மாற்றங்களையும் அழிச்சு பிராணவாயுவை சேர்த்து உடம்பை புதுசாக்க வேண்டிய ஆற்றல் அந்த 8 மணி நேரம் 6 மணி நேரம் தூக்கத்துல இருக்கு, 4 மணி நேரம் தூக்கத்துல கூட இருக்கு. அந்த 4 மணி நேர தூக்கமும் எந்த எண்ணமும் இல்லாம இருந்தால், அந்த எண்ணம் இல்லாம இருக்கிறதுக்கு காலையில எண்ணம் இல்லாம இருந்தா தான் வரும். நல்லா பதிவு பண்ணிக்கோங்க. தூக்கத்தை கொண்டு வர ஒரு மருந்தை தேடாதிய, தூக்கத்தை கொண்டு வர்ற எண்ணத்தை நெறிப்படுத்து. எண்ணத்தை நெறிப்படுத்தலாம் முடியாது, எண்ணமற்ற வாழ்க்கையை வாழ ரொம்ப முக்கியம். நீங்க எதை நினைச்சாலும் அது நடக்கிறது இல்லை, அப்புறம் ஏன் நினைச்சுக்கிட்டு இருக்கோம்? நினைக்கிறது தோசை சுடணும், அது நடக்கும். தோசைகளை கழுவணும், அது நடக்கும். பிள்ளை அடுத்த வருஷமா அந்த காலேஜ் சேர்க்கணும். இப்பவே 8 மணி ஆகுது ஸ்கூலுக்கு போக, 8:30க்கு தான் ஸ்கூலுக்கு போகும். அடுத்த வருஷம் சேர்க்க போற ஸ்கூல் 2 மணி நேரம் தள்ளி இருக்கு, அப்ப 7 மணிக்கு அனுப்பணும். அதெல்லாம் இன்னைக்கு யோசிச்சு என்ன பண்ண போறோம்? இதையெல்லாம் பதிவு பண்ணி ராத்திரி ஓட்டிக்கிட்டு இருக்கோம். புரியுதா?